மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் பெண்களுக்கு ஒரு புனித நாளை போன்று உள்ளது. தாலி பெருக்குதல் அப்படி என்று பேர். அதாவது தாலியை மாற்றிக்கொள்ளுதல். புது தாலி கயிறு வாங்கி தாலியை மாற்றிக்கிறது. ரெண்டாவது புனித நீர், அதாவது பைப், இப்போ காலத்தில் ஆறு, குளம், பைப்படி இந்த இடங்களில் போய் தாலி போய் தாலியெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அந்த தாலியை பிறருக்கு தானமாகவும் கொடுக்கலாம். தாலி கயிறு இவர்கள் தாலி கோர்த்து போட்டுக்கொள்ளலாம் அந்த மாதிரி. ரெண்டாவது பிதர்களுக்கு தர்ப்பணம் செய்தல், அதுவும் ரொம்ப விசேஷமானது. கங்கை முதலிய புனித நீர்களில் குளித்து வழி வழிபடுதல், காவேரி ஆற்றங்கரை ஓரத்தில் அந்த நீரை வழிபடுதல் போன்ற புனித காரியங்கள் அனைத்தும் இந்த ஆடி பெருக்கன்று பெண்களால் செய்யப்படுகிறது. தொன்று தொட்டு பல காலமாக இதை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இது பெண்களுக்கான ஒரு புனிதமான நாளாகும். வணக்கம்.